கருத்தென நான்டா கொஞ்சம் மூன்றாம் கருத்தென நான்டா கொஞ்சம் மூன்றாம்.
ஹலோ, நான் வீட்டுக்கே போயிட்டேன்னு நான் தனியா பேசிட்டு இருக்கேன்.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
இவா ஒருத்தி அப்படியே தொடைய காமிச்சு ரொம்ப மாதிரி தான் ரீல்ஸே பண்ணுவாங்களாம். அதுவும் அந்த சேரத்தை பாருங்களேன், எதுக்கு அந்த சேரம் ஒடுக்கணும்? இதுக்கு டவுசர் போட்டு வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். நீ என்ன தான் தொடைய காமிச்சு ரீல்ஸ் பண்ணாலும் உன்னால் எப்பவும் ரொம்பவா ஆக முடியாது.
இல்லை பேயில போவான், உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? அப்ப இந்த படத்தை மட்டும் இப்படி அழகா வரைஞ்சிருக்க, அப்ப இது மட்டும் தெரியுமா உனக்கு? இப்போ சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசிக்கணும் புழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத ஃபுல் பர்ச்சேஸே பண்ணி.
Too much. இது டூ டூ மச். எது டூ மச்? எதுப்பா சொன்னா
அந்த பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு இருக்கு, சரி ஓகே. ஆனால் கிட்ட இருக்கிற நாய் என்ன பண்ணிட்டு இருக்கு? Something wrong.
நான் இருக்க வேண்டிய இடம்டா, நீ வந்தாலும் மாட்டிக்கிட்டேன்.
சிகப்பா வச்சிருக்க.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவா தெரியாதா?
ஆமா, மோசமான உலகம்.
ஏண்டா dum, beer, brandy, whisky, rum, gin, gutka, matka, கலக்கல், கஞ்சா எதுவுமே கிடையாதா? அட்லீஸ்ட் ஒரு மலபார் பீடி.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரியும், இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இப்போல்லாம் ஸ்கூலுக்கு போகிற குட்டி குஞ்சாங்க கூட கூலி போய்ச்சிட்டு போகிறானுங்க. இவனுங்கெல்லாம் பீடி அடிக்காமலே இருப்பானுங்க. இப்போ உள்ள பசங்கள்லாம் ரொம்ப மோசம்ப்பா. கொஞ்ச நாள் தான் ஆகுது கஞ்சா பீடின்னு அலையிறானுங்க. இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் இது இன்னும் தெரியாது போல.
Women.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
அவனடா.
உங்களுக்கெல்லாம்.
நல்லதாவே வராது. நீங்க நாசமா போயிருவீங்க, நாசமா போயிருவீங்க.
நான் எதுக்கு குல்லா போட்டு காமிக்கிறேன்னா இந்த வீடியோ கம்பாக்ஸில் போய் பார்க்கணும். ஃபுல்லாக கழுவி கழுவி ஊற்றிருக்கானுங்க. அந்த பொண்ணு என்னடா அவுத்து போட்டாடா ஆடுது. அந்த பொண்ணு கை மூஞ்சி இந்த ரெண்டு தவிர எதுவுமே தெரில. அப்படி இருந்தாலும் போட்டு கழுவி கழுவி ஊற்றி வச்சுருக்கானுங்க குல்லா பாய்ஸ். அதனால தான் குல்லா பாய்ஸை போட்டு அடிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்டா மற்ற பொண்ணோட இந்த பொண்ணு எவ்வளோ பெட்டர்டா.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே போடு.
ஐயோ, ஒரு வாரமா அரிக்குது. இந்த அரிப்புக்கு ஒரு அரிமருந்து கிடைக்க மாட்டேங்குது ஐயா. ஜூம போட்டு பாப்போம். நம்ம ஊர் பார்ட்டி மாதிரி தெரியுது. எம்புட்டு நகை.
நிலவை பிடித்தேன் கட்டிலில் கட்டினேன்.
என்ன முங்கு முங்குறாயா? நம்ம கொஞ்சம் அள்ளி வைப்போம். ஓகே.
இந்த வீடியோவில் பாதி பேர் நகையை கவனிச்சிருக்க மாட்டியா இருந்தால் நான் சொல்கிறேன், அவங்க நகை போட்டிருக்காங்க. அதுவும் ரொம்ப பெரிய நகை. நான் வந்து உங்களுக்கு ஒரு உண்மை சொல்கிறேன். நம்ம அமெரிக்காவுக்கு தெரியுமா, அமெரிக்கா கிட்ட தான் அந்த உலகத்துலேயே அதிக தங்கம் இருப்பு இருக்குது. 8000 டன் இருக்குது அவங்கக்கிட்ட. ஆனால் நம்ம நாட்டில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது கவர்மெண்ட்கிட்ட. ஆனால் நம்ம நாட்டு பொண்ணுங்கக்கிட்ட 28,000 டன் இருக்குது நகை மட்டும்.
Women.
என்னடா உம்மா கொடுக்குற?
நம்ம திவ்யா கள்ளச்சி கிஸ்ஸு கொடுத்தாலே ஒரு பையலும் வாங்க மாட்டானுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம திவ்யா கள்ளச்சியோட மேல் வருஷம் தான் நம்ம தவளவாய அண்ணன். நம்ம அண்ணன் வந்து இப்படி கிஸ்ஸு கொடுத்தா எவனாட்டும் வாங்குவானா? நம்ம அண்ணன் டாக்டர் பிடிச்சிட்டு இப்படிப்பட்ட காரியம் பண்ணலாமா?
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
என்ன அரை மண்டதான் இருக்குது, உள்ளங்கையை நக்கிட்டு புறங்கையை நக்கா மூட்டா மாதிரி ஒரு
ஆளோட எப்படி திட்டுவ?
இந்த மாதிரியான முடியெல்லாம் எப்படி தான் வளர்க்கணும்னு தெரில. எனக்கெல்லாம் மூக்கு வர முடி வந்தாலே ரொம்ப எரிச்சலாக இருக்கும். கண்ணில் அடிக்கும் நடந்து போனால், இல்லாட்டா காற்றடிச்சா முடி வந்து முன்னே அந்நியர் மாதிரி வந்து விடும். ஆனால் இவனுக்கு பாருங்கள் அப்படியே முடி இருக்குது. எப்படி தான் வளர்க்கானோ தெரில.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
மச்சான், இப்பெல்லாம் ரீல்ஸ்ல உன் வீடியோ வர்றது இல்ல, போயிட்டு இருக்கிற போல மறைஞ்சு.
ஆஹா.
டேய், நான் பழைய மாதிரி வீடியோ பண்றது இல்ல, பண்ண ஆரம்பிச்சேன் போயிடுவீங்கடா தொலைஞ்சி.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
ஆணும் பெண்ணும் சமம். இதே வந்து எதில் ஃபாலோ பண்ணுறாங்களோ தெரில, ஆனால் அந்த ரீல்ஸ் பண்ணும்போது மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதுவும் முக்கியமாக பிள்ளைங்க தான், லேடிஸ் பிள்ளைங்க மட்டும் தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. பொண்ணுங்க கூட நம்புங்க, ஆனால் அந்த லேடிஸ் பிள்ளைங்களை மட்டும் நம்பாதீங்க.
உன்னை நம்பு, பெண்ணை நம்பாதே. ஏன்னா உன்னை எப்ப நம்ப முடியும்? உன்னை கூட நம்பலாம், பெண்ணை நம்ப முடியாது. தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க. கரெக்டா இருந்தா புரட்டா, கரெக்டா?
இதுவரை நான் கண்டு கொண்ட கனவு நீ தந்தது.
வேணாடா. டேய் தம்பி,
கண்ணு மூடி கண் மேலே முத்தம் கொடுக்கலாம் நீ சொன்னது.
இது பிறந்ததுல இருந்தே இப்படிதான், மூளை வளர்ச்சி குறைவான்.
எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியவே புரியலை. இவன் வீடியோ பண்ணுறான், இதை அவங்க கண்டிப்பாக அவங்க ஃபேமிலி எல்லாரும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இவனை இன்னுமா அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்காம இருக்காங்க. ஒருவேளை இவன் ஃபேமிலியே மென்டலாக இருக்குமோ?
இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
உயிரே நான் உறங்கும் போதும் உறங்க மாட்டாயா?
யாரவன்? டேய் விமலாவை பத்த எரும மாடு, என்ன பொம்பளை பிள்ளை பத்திருக்கீங்க? நடு ரோட்ல ஒரு வயசு பையன் கூட பேச விட்டு வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு பிக்காளி.
தப்பு செய்யப்பா.
அங்க வாங்க, பந்த எங்க வச்சு தேய்க்கிறான்னு.
என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா?
பந்த அங்க துடைக்காத பாரு, வேற இடத்துல வச்சு துடை பண்ணி.
ஒப்புக்கொள்வாயா? மேலாடை நீங்கும் போது வெட்கம் என்ன முந்தானையா?
ஐயோ போடு. டேய், என்னை யாரும் அடிச்சு கொல்லுங்கடா. டேய், யாரும் அடிச்சு கொல்லுங்கடா.
ஏண்டா தற்கூரி, உன் வயசு என்ன, அந்த பொண்ணோட சைஸ் என்ன? அந்த பொண்ணுக்கு 10 வயசு தான்டா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து எந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணுறான், அது எப்படி வந்து இந்த பொண்ணு கூட வச்சு ரீல்ஸ் பண்ணுறான் பாருங்க. இவனெல்லாம் சும்மா விடணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.